வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் திண்டிவனம் அருகே அனந்தமங்கலம் அகஸ்தீஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவிலுக்கு செல்லும் பாதைகளில் இரு புறங்களிலும் இயற்கையான வயல்வெளிகளும் பழமையான அமைப்பில் உள்ள வீடுகளும் இவை அனைத்தையும் கடந்துதான் அனந்தமங்கலம் என்ற அழகிய கிராமத்தில் அகஸ்தீஸ்வரரை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். ஆனால் பார்க்கும் பொழுது நேற்றுதான் கட்டிய கோவில் போல அவ்வளவு புதுமையாக ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கோவிலில் நுழைந்ததும் முகப்பிலேயே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிவபெருமானும் பார்வதி தேவியின் பிரம்மாண்டமான ஒரு அழகிய சிற்பத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரொம்பவே அழகா காட்சி தராங்க. இன்னைக்கு ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆனா நம்ம கோவிலுக்குள்ளேயும் போகணும், போயிட்டு வரலாம். இங்க இருந்து பார்க்கும் பொழுது ஐந்து நிலை ராஜகோபுரமும் ஆதியோகியின் சிற்பமும் ரொம்பவே பிரம்மாண்டமா தெரியுது. இப்ப நம்ம மண்டபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் கிழக்கு நோக்கி ஒரு குன்றின் மீது அமைந்துள்ளது. இந்த கோவில் பாறைகளை சுற்றி தான் அழகா அமைச்சிருக்காங்க. இங்கு ஒரு பெரிய பாறையில் சிவலிங்கம் உள்ளது. இந்த கோவிலில் தீபம் ஏற்றும் இடமாக இந்த இடம் உள்ளது. லிங்க தரிசனம் பண்ணிட்டு உள்ள போனோம் அப்படின்னா இந்த இடத்துல புல்லாங்குழலுடன் கிருஷ்ணர் அழகாக இங்கு காட்சி தருகிறார். கிருஷ்ணரை பார்த்துட்டு நம்ம வந்த வழியே திரும்பி வந்துகிட்டு இருக்கோம். இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். கிபி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில். பின் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்னில் மூன்றாம் ராஜராஜ சோழனால் விரிவாக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த கோவிலை மீட்டெடுத்து புனரமைச்சு புதுப்பிச்சிருக்காங்க. இப்ப நம்ம கோவிலின் கீழ்ப்பகுதி எல்லாருமே பார்த்துட்டோம். இப்ப நம்ம மலையை ஏறி உள்ள போயிட்டு சுவாமியை பார்க்கணும்.
அந்த காலத்துல மலையின் மீது ஏறி போய் சுவாமியை பார்த்திருப்பாங்க. இப்ப நம்மளுக்கு அழகா படிக்கட்டு வசதிகள் செய்து கொடுத்துருக்காங்க. நம்ம படிக்கட்டு மூலமா இப்ப ஏறி போயிட்டு உள்ள பார்க்கணும். இந்த கோவிலின் பேரு அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேதா ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மலைக்கோவில். கோவில் நுழைவாயிலை கடந்து நம்ம உள்ள போனதும் இங்க பெரிய மகா மண்டபம் இருக்கும். இங்க ஒரு பெரிய பாறை இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாறைகளை சுற்றி, அதாவது மலையை சுற்றி அமைச்சுதான் இந்த கோவிலை அழகா கட்டியிருக்காங்க. இங்கு பெருமாள் சயன கோலத்தில் பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி தருகிறார். பெருமாளை இப்ப நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பெருமாளை இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தோம் அப்படின்னா அகஸ்தீஸ்வரர் லிங்க சொரூபமாக நமக்கு காட்சி தருகிறார். சுவாமியை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோவில்ல மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, பாதாள விநாயகர் இங்க இருக்காரு. ஒரு பெரிய பாறைக்கு நடுவுல குகை அமைப்புல விநாயக பெருமான் இருக்காரு. விநாயகரை தரிசனம் பண்ண மட்டும் பத்து ரூபாய் கட்டணம் இங்க வசூலிக்கிறாங்க. பத்து ரூபாய் கட்டணம் செலுத்தினதும் இந்த பாறைக்கு கீழே குனிஞ்ச அமைப்புல தான் நம்ம இந்த பாறைக்குள்ள வந்து விநாயகரை தரிசனம் பண்ணணும். பாறைகளுக்கு இடையில குகை அமைப்புல விநாயக பெருமான் இருக்கிறதுனால அஞ்சு அஞ்சு பேரா உள்ள போயிட்டு பார்த்துட்டு வரணும். அதாவது முதல்ல அஞ்சு பேர் போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்ததும் அடுத்த அஞ்சு பேர் உள்ள போகணும். அந்த மாதிரி தான் இங்க சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். இப்ப நம்ம விநாயக பெருமானை தரிசனம் பண்ணிட்டு குகையை விட்டு வெளியில வந்தாச்சு. கோவில் பிரகாரத்தில் நவகிரகங்களும் சண்டிகேஸ்வரரையும் நம்ம பார்க்கலாம். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கையையும் நாம் காணலாம். இப்போ இந்த கோவிலின் புராண கதை என்னன்னு பார்க்கலாம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த பொழுது அனைத்து தேவர்களும் மகரிஷிகளும் முனிவர்களும் கைலாச மலையில் கூடியிருந்தனர். அதன் காரணமாக பூமியின் வடக்கு பகுதி தாழ்ந்து தெற்கு பக்கமாக மேலே சென்றது. பூமியை சமப்படுத்த சிவபெருமான் அகஸ்திய முனிவரை தெற்கு நோக்கி செல்லுமாறு கூறினார்.
அகஸ்தியர் வழியில் பல இடங்களில் சிவலிங்கங்களை நிறுவி வழிபட்டார். அகஸ்திய முனிவர் இந்த கோவிலிலும் சிவனை வழிபட்டதாக ஐதீகம். அதனால் தான் சிவபெருமான் இங்கு அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு ஆதியோகியின் சிற்பம் மிக பிரம்மாண்டமாக அழகாக உள்ளது. இந்த கோவிலில் பல பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதிலும் விசேஷமாக பிரதோஷம், மகா சிவராத்திரி, கார்த்திகை தீபம் போன்ற நாட்களில் விசேஷமாக பூஜைகளும் நடைபெறுகிறது. அது மட்டுமின்றி மாதந்தோறும் பௌர்ணமி கிரிவலமும் நடைபெறுகிறது. இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இயற்கையா இருக்குதுங்க. பழமை வாய்ந்த கோவிலை இவ்வளவு அழகா புதுமைப்படுத்தி இருக்கிறத நினைக்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த மலையை சுற்றி கிரிவல பாதையும் இருக்கு. பௌர்ணமி நாளில் மக்கள் இந்த பாதையை சுற்றி கிரிவலமும் வருகின்றனர். கோவிலுக்கு வெளியில புல் தரைகள்ல அமைச்சு ரொம்பவே இந்த கோவிலை சிறப்பா கட்டியிருக்காங்க. சிதலம் அடைந்த கோவிலை, அதாவது ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலை மீட்டெடுத்து இவ்வளவு அழகா சீர்படுத்தியிருக்காங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திண்டிவனத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும், மேல்மருவத்தூரிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அனந்தமங்கலம் என்ற ஒரு அழகிய கிராமம் இருக்கு. அந்த கிராமத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகிய மலையின் மீது இந்த கோவில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பார்க்கும் பொழுது கோவிலின் ராஜகோபுரமும் சிவபெருமானின் பார்வதி தேவியின் பிரம்மாண்ட சிற்பமும் ஆதியோகியின் சிற்பமும் ரொம்பவே அழகா இருக்கு. எதிரில் நந்தி தேவர் இரு கால்களையும் மடக்கி அமர்ந்த நிலையில் உள்ளார்.
சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், முருகப்பெருமான் நான்கு பேரும் கைலாயத்தில் உள்ளது போல அற்புதமாக இங்கு காட்சி தருகின்றனர். இந்த கோவிலுக்கு பின்பு சமணர்கள் வாழ்ந்த குகையும் உள்ளது. அதாவது இயற்கையான குகையில் சமணர்கள் வாழ்ந்தனர். சமணர் படுக்கையும் உண்டு. ஆனா நாங்க போன நேரம் அந்த இடம் பூட்டி இருந்ததுனால எங்களால சரியா பார்க்க முடியல. இந்த கோவில் ரொம்பவே அழகா இருக்கு. கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.